சொல் ஆளுமை. தமிழுடைய சிறப்பு என்ன? தமிழ்ங்கிற வார்த்தையை நீங்கள் எடுத்தனாலே, நீங்கள் அந்த மா குழந்தைங்க கிட்ட போய் வாட்ஸ் your mother டங்குன்னு கேட்டால் தமிழ்னு தான் இப்போ சொல்லுவதை தவிர தமிழ்னு சொல்கிற குழந்தைகளே ரொம்ப துர்லபம். தமிழ் என்பது அருமையான வார்த்தை. அது வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம் மூணு இருக்கும் பாருங்க. தமிழ். இந்த வல்லினம், மெல்லினம், இடையினம் மூணுத்தையும் ஒரே ரசத்தில் காமிக்கிறான் கம்பன். குகனுடைய வீரவசனம். அப்படி தூரத்தில் வந்து படை எடுத்துன்னு வர மாதிரி இருக்கான் பரதனோட வரது. பரதன் வந்து அண்ணனை தேடி வரான். பட் குகனுக்கு அது தெரியாது. இவன் எங்கேயோ இங்கேயும் நம்மளை விட மாட்டான் போல இருக்கு, படையெடுத்துன்னு வந்திருக்கான் தான் அண்ணனை கொல்றதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீரவசனம் பேசுகிறான் குகன். கம்பர் பேசுறார் குகன் மூலமா. ஆடு கொடிப்படை சாடி அறத்தவரே ஆள வேடு கொடுத்தது பாரெனும் இப்புகழ் மேவீரோ, நாடு கொடுத்தைய நாயகனுக்கிவர் நாமாடும் காடு கொடுக்கிலராகி எடுத்தது காணீரோ. இந்த வல்லினம் எப்படி பேசுது பார்த்தீங்களா? அஞ்சன வண்ணனின் ஆருயிர் நாயகன் ஆளாமே, வஞ்சனையாளர செய்திய மன்னரும் வந்தாரே, உஞ்சிவர் போய்விடில் நாய்க்குகன் என்றனை ஓதாரோ. இங்க மெல்லினம் எப்படி பேசுது பார்த்தீங்களா? இல்லையா? அதே மாதிரி ஆழ நெடுந்திரை ஆறு கடந்திவர் போவாரோ, வேழ நெடும்படை கண்டு விலங்கிடும் வில்லாளோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்று என்னை ஏசாரோ. இங்க வந்து இடையினம். இப்படி மூன்று வல்லினம், மெல்லினம், இடையினம் டாமினேட் பண்ணக்கூடிய சந்த ஒரே சந்தத்துல ஒரு சந்த விருத்தத்தை எப்படி அழகா கையாளுறான் பாருங்க கம்பன். இதை கவிஞர்களாகிய உங்களுக்கு தெரியும், பொது ஜனங்களுக்கு இதோட இது புரியாது. கவிதை எழுதுபவர்கள் நீங்கள்லாம் இந்த சந்த விருத்தம் தான தன தன தான தன தன தானானா அது எழுதும்போது அதுலேயே வந்து அந்த தாட தட தட தாட தட தடன்னு வல்லினத்திலையும் தான தன தனன்னு மெல்லினத்திலையும் தார தர தர தார தர தரன்னு இடையினத்திலையும் எவ்வளோ அருமையாக போட்டு காமிக்கிறான் பாருங்க. அதை சொல்றதுக்கு தான் நான் இதை சொன்னேன். இதுதான் கவிதையின் சூட்சுமம். அதனால தான் ஏன்னா க குகன் கிட்ட அந்த மூணு இதுவுமே உண்டு பாருங்க. இவ்வளவு வீரவசனம் பேசினவன் அப்படி கிட்ட வந்த உடனே பார்த்த உடனே அடா நம்பியும் என் நாயகனை ஒக்கின்றான், அயல் நின்றான் தம்பியையும் ஒக்கின்றான், தவவேடம் தலை கொண்டான், துன்பம் ஒரு முடிவில்லை திசை நோக்கி தொழுகின்றான், எம்பெருமான் பின் பிறந்தார் இழைப்பரோ பிழைப்பென்றான். இல்லையா? அதான் இந்த ஆளை பார்த்தா நம்ம நம்ம ஆளை பார்க்குற மாதிரியே இருக்குது. ஆ இவருக்கு பக்கத்தில் இருக்காரு, அவர் பார்த்தா இவர் பக்கத்தில் இருக்கிற ஆள் மாதிரி இருக்காரு.
எனக்கு இவர் பின்னால் பிறந்தது எப்படியாவது பண்ணுவாரா? அப்போ அது மட்டும் திசை திசை நோக்கி தொழுதல் என்பது வந்து பின்னாடி வேற ஏதோ மதத்தில் வந்தது இல்லைங்க, இங்கேயே வந்துடுது. திசை நோக்கி தொழுதல் என்பது திசை நோக்கி தொழுகின்றான் எம்பெருமான் பின் பிறந்தார் இழைப்பரோ பிழைப்பென்றான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு குகன் மூலமாக இந்த மூன்று விதமான குணங்களையும் கொண்டிருக்கும் குகன் எப்படி பேசுகிறான் என்பதை கம்பன் கவி சக்கரவர்த்தி நாடகம், கம்ப நாடகம். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அவனே கவி சக்கரவர்த்தி, மறந்து விடாதீர்கள். நன்றி.